Aaha Kalyanam serial இனிய எபிசோடில் நம்ம ராஜலட்சுமி இருந்துக்கிட்டு இதுக்கப்புறம் மகாவும் ஐஸ்வர்யாவும் இந்த வீட்டை போக வீட்டை விட்டு போக தேவையில்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இதனால் நம்ம தாத்தா ரொம்பவுமே சந்தோஷமாக தன்னோட ரூமுக்கு போயிடுறாங்க. தாத்தாவும் பாட்டியும் கிளம்பி போனதுக்கப்புறம் நம்ம ராஜலட்சுமி நேராக போயிட்டு மகா கிட்ட, நான் வந்து பார்த்தீங்கன்னா தாத்தாவோட இந்த சூழ்நிலையால் தான் நான் இப்படி சொன்னேன், எப்பயுமே நீ என்னோட மருமகளாக ஆக முடியாது, என்னைய அத்தைன்னு கூப்பிட்றாத அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. suriya வும் எதுவுமே பேசாமல் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஆனால் இந்த ஐஸ்வர்யா இன்னும் திருந்துறதா இல்லை, பார்த்தீங்களா என்னால் என்னாச்சுன்னு அப்படின்னு தெனாவட்டா பேச ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்க்குற கோடீஸ்வரிக்கு கோபம் வந்து விளக்கமாத்த எடுத்துக்கிட்டு வந்து ஐஸ்வர்யாவை புரட்டு புரட்டுன்னு புரட்டிடுறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற சித்ரா தேவி, போதும், இங்கே தான் யாரும் இல்லைல்ல, எதுக்கு ட்ராமா போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா ரூமில் இருக்கும் பொழுது எல்லாருமே தாத்தாவை சுற்றி நின்றுட்டு இருக்கிறாங்க. நம்ம தாத்தா வழக்கம் போல் நீ மகாவை கைவிட்டுறக்கூடாது அப்படின்னு suriya கிட்ட புத்திமதி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இங்கே நம்ம maha தனியாக வாசலில் நின்றுட்டு இருக்கும் பொழுது அங்கே ஐஸ்வர்யா வந்து தெனா தெனாவுட்டுத்தனமாக பேசுகிறாங்க. ஸோ இதனால் மகாவுக்கு பயங்கரமாக கோவம் வந்து தன்னோட அக்கானு கூட பார்க்காம ஐஸ்வர்யா கன்னத்திலே பலார்னு ஒரு அறையை விட்டு, சும்மா இதுக்கப்புறம் நீ ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுன தொலைச்சிருவேன் தொலைச்சி அப்படின்னு வார்ன் பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ இன்னைய எபிசோடை பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இனி என்ன நடக்க போகுதுன்னு.